நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் நூற்றி அறுபத்தி எட்டாம் பகுதி. புராணம் இதிகாசங்களின் பெருமை. புராணங்களை வேதத்துக்கு உபாங்கமாக சொன்னால் இதிகாசங்களையோ வேதத்துக்கு சமானமாகவே உயர்த்தி சொல்லி இருக்கிறது. பாரதத்தை பஞ்சமோ வேதக, ஐந்தாவது வேதம் என்று சொல்லி இருக்கிறது. ராமாயணத்தை பற்றி வேதத்தால் அறியத்தக்க பரம புருஷன் தசரதனின் குழந்தையாக அவதாரம் பண்ணியவுடன் அந்த வேதமும் வால்மீகியின் குழந்தையாக அவதாரம் பண்ணிவிட்டது என்று சொல்லியிருக்கிறது. ராமாயண பாரத கதைகள் நம் தேச ஜனங்களின் இரத்தத்திலேயே ஊறிப்போனவை. இந்த இதிகாச படனம் குறைந்து போய்விட்ட இந்த நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்பு வரை பாமர ஜனங்களின் ஜனங்கள் உட்பட எல்லோருமே வெளிதேசத்தார் வியக்கும்படியான நல்லொழுக்கங்களோடு யோக்கியமாக இருந்து வந்தார்கள் என்றால் அதற்கு முதல் காரணம் ராமாயணமும் பாரதமும் தான். பாரத பிரவச்சனம் விடாமல் ஒவ்வொரு ஊர் கோவிலிலும் நடக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் ராஜாக்கள் மானியம் கொடுத்து வந்திருக்கிறார்கள். நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு வருஷங்களுக்கு முந்தி வரையில் பூசாரி உடுக்கடித்து கொண்டு பாரதம் பாடுவதை கேட்கத்தான் கிராம ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக போவார்கள். அதுதான் அவர்களுக்கு சினிமா டிராமா எல்லாம். ஆனால் இந்த சினிமா டிராமாக்களினால் ஒழுக்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஹானிகள் இல்லாமல் பாரத கதை கேட்டு கேட்டே அவர்கள் சத்தியத்துக்கு பயந்து கபடு சூது இல்லாமல் நல்ல வாழ்க்கை நெறியில் போனார்கள். பாரதத்துக்கு இந்த தமிழ் தேசத்தில் இருக்கிற மதிப்பு கிராம தேவதை ஆலயத்தை திரௌபதி அம்மன் கோவில் என்று சொல்வதிலிருந்து தெரிகிறது. ஒவ்வொரு பெரிய புராணத்தையும் எடுத்துக்கொண்டால் அதிலே தனித்தனி கதையாக அநேகம் இருக்கும். ஒவ்வொரு கதையும் ஒரு குறிப்பிட்ட தர்மத்தை வலியுறுத்துவதாக இருக்கும். இதிகாசத்திலோ ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒரே கதையாக இருக்கும். நடுவே வேறு பல உபாக்கியானங்கள் வந்தாலும் கூட அவையும் பிரதானமான ஒரு கதையை சுற்றியே இருக்கும். புராணத்தில் ஒவ்வொரு கதை ஒவ்வொரு தர்மத்தை சொல்கிறது என்றால் இதிகாசத்தின் மையமான கதையில் சகல தர்மங்களும் நடத்தி காட்டப்பட்டிருக்கும். உதாரணமாக தனிக்கதைகளான ஹரிச்சந்திர உபாக்கியானம் சத்தியம் என்ற ஒரு தர்மத்தை மட்டும் சொல்கிறது. சரவணன் கதை பித்ருபக்தியை மட்டும் சொல்கிறது. நளாயினி கதை கற்பை மட்டும் சொல்கிறது. ரந்திதேவன் கதை பரம தியாகத்தை கருணையை மாத்திரம் சொல்கிறது. ஆனால் ராமர், பஞ்சபாண்டவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையை சுற்றி அமைந்த இதிகாசங்களில் இவர்கள் சகல தர்மங்களையும் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.